மூணாவது அடியில சொல்லும் போது பேணவே சிவிகை முத்து குடையும் உண்டாம் அப்படிங்கிற போது புகழ் செல்வாக்கு சேர்றது, பட்டம் பதவிகள் சேர்றது, பாராட்டுகள் சேர்றது, விருதுகளை வாங்குறது, வெகுமதிகளை பெறுறது. அதைத்தான் சிவிகை அப்படின்னு சொன்னா பல்லக்கு. பல்லக்குங்கிறது சிறப்பான விருது பெறுபவர்களுக்கு அவங்களை சிறப்பு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. அது பல்லக்குல வச்சு தூக்கிட்டு போறது அப்படிங்கிறது. மன்னர் ஆட்சி காலத்துல மன்னர்களுக்கு, இளவரசர்களுக்கு, அரசாங்கத்துல குறிப்பிடத்தக்க பெரும் பதவிகள்ல இருப்பவர்களுக்கு அந்த பல்லக்கு சுமக்கிறதுங்கிறது ஆதி காலத்துல இருந்திருக்கு. அந்த மாதிரி இந்த ஜாதகனுக்கு குரு தசையில சந்திரபுத்தி நடக்கிற காலத்துல புகழ் செல்வாக்கு சேரும், அரசாங்க வெகுமதிகளை பெறுவான், அரசாங்கத்துல பட்டம் பதவிகளை பெறுவான், பாராட்டுக்களை பெறுவான் அப்படின்னு அர்த்தம். தேர்தல்கள்ல வெற்றி பெறுறது, இதெல்லாம் அந்த சிவிகை முத்துக்குடை உண்டு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.